ஆவடி அருகே அயப்பாக்கத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கர் குறித்து ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியதாக நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆவடி அருகே அயப்பாக்கத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அயப்பாக்கம் பகுதி செயலாளர் தங்கராஜ் தலைமையில் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் தேவன் ஞான முதல்வன் கண்டன உரையாற்றினார். இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் காவல்துறையினருக்கும் திடீரென வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விசிகவினர் அம்பத்தூர் திருவேற்காடு சாலை மறித்து போராட்டம் நடத்தினர். பின்னர் காவல்துறையினர் சமரசம் செய்து மறியல் போராட்டத்தை கலைத்தனர்.
பதவியை விட்டு விலகிவிடு. மோடியே மோடி, RSS மோடியே, மோடியே மோடியே, RSS அடிமையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. இந்தியாவை சிதைத்திட RSS இயக்கத்தை தடை செய், தடை செய். அம்பேத்கர் பெயர் அல்ல. மதவாத பாஜகவே, மதவாத பாஜகவே, சாதி வேரி பாஜகவே, சாதி வேரி மதவாதமே, தூண்டாதே, தூண்டாதே. இந்தியாவை ஒருங்கிணைத்த, இந்தியாவை ஒருங்கிணைத்த அரசியலமைப்பு சட்டத்தை படுத்திய அம்பேத்கர், அம்பேத்கர்.
ஜெய் பீம், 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 ஜெய் பீம்.
தயவு கூர்ந்து வாங்க. மாவட்ட வர சொல்லுங்க, ஆர்டர் போடுங்க.
மாவட்ட செயலாளர் ஆர்டர் போடுங்க, எல்லாரும் பழைய மாதிரி வர சொல்லுங்க. அம்பேத்கர் உச்சரிச்சா மாதிரி கோபம் வருது இந்த போலீஸுக்கு. வாங்க நீங்க. மாவட்ட செயலாளருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு எல்லாம் பழைய இடத்துக்கு தயவு செஞ்சு வாங்க. தயவு கூர்ந்து தோழர்கள் வாங்க. ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை அவர் சிதைக்க விரும்புகிறாரு. தயவு கூர்ந்து வாங்க. யாரு? மன்னன், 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 தயவு செஞ்சு வாங்க. ஆமா, வாங்க. நீங்க வாங்க.
எல்லாம் பேசுங்க, எல்லாம் பேசுங்க. கோவப்படாதீங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
நிமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
நிமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்.
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.